ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஸ்ரீ ராம கர்ணாமிர்தம். ராமம் ராட்சச வம்சநாசனகரம் ராகேந்தோ பிம்பானனம் ரக்ஷோரிம் ரகுவம்ச வர்தனகரம் ரக்தாதரம் ராகவம் ராதாயாத்மனிவாசினம் ரவிணிபம் ரம்யம் ரமாநாயகம் ரந்த்ரான் தர்கத சேஷசாயினமகம் ராகம் பஜே தாரகம். சுந்தராங்கனும் ராட்சச வம்சத்தை அழித்தவனும் பூர்ண சந்திரன் போன்ற முகமுடையவனும் ராட்சச சத்ருவும் ரகுவின் குலத்தை விளங்கச் செய்தவனும் சிவந்த உதட்டை உடையவனும் ரகுபுத்திரனும் ராதாதேவியின் மனதில் வசிப்பவனும் சூரியன் போல் விளங்குகிறவனும் மனோகரனும் லக்ஷ்மிபதியும் பிரம்மரந்திரத்திலும் சேஷசாயியாய் விளங்குகிறவனுமாகிய தாரகராமனை பஜிக்கிறேன். ஓத புரோத சமஸ்தவஸ்து நிசயம் ஓம்கார பீஜாட்சரம் ஓம்கார பிரகிருதிம் ஷடக்ஷரஹிதம் ஓம்கார கந்தாங்குரம் ஓம்கார ஸ்புடபூர்புவஸ்பரிதம் ஓகத்ரயாராதிதம் ஓம்காரோஜ்லசிம்ஹபீட நிலையம் ராமம் பஜே தாரகம். குறுக்கும் நெடுக்குமாய் நூல் சேர்ந்திருப்பது போல் ஒன்றுக்கொன்று மிச்சிரமாய் இருக்கும் சகல வஸ்து சமுகாத்மனும் ஓங்காரம் என்னும் பீஜாட்சர ஸ்வரூபனும் ஓம்காரமே சாதகமாய் உள்ளவனும் ஸ்ரீராம ஷடாட்சரி மந்திரத்தில் அமைந்திருப்பவனும் ஓம்காரமாகும் விதையின் மூளை போன்றவனும் ஓம்காரமாகும் சப்த பிரம்மத்திலிருந்து உண்டாகிய பூராதி லோகங்களால் சூழப்பட்டவனும் மூன்று கூட்டங்களாக இருக்கும் குருநாதர்களால் ஆராதிக்கப்பட்டவனும் ஓங்காரமாகிய சிங்காசனத்தில் வீற்றிருப்பவனுமாகிய தாரக பிரம்ம ரூபியான ராமனை பஜிக்கிறேன்.